ये बात मत बोल रहा दीया अच्छा अच्छा चलो ना यार हिंदी में बोलते हैं हिंदी में बोलते हैं இ சேவை மையத்திற்காக புதிய கட்டடம் இருபத்தோரு லட்சம் ரூபாயில் கட்டப்படுகிறது இதனை உபகரணங்கள் எல்லாமே பொதுப்பணித்துறையே வாங்கி கொடுத்துறாங்க அது விரைவாக இந்த கட்டடம் முடிச்ச முடிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த அலுவலகம் தான் பொதுவாக நம்ம மேற்கு தொகுதியுடைய மைய பகுதியில் இருக்கிறது அனைத்து மக்களும் அவங்க வந்து இந்த விரைவாக வந்து இதை எல்லாருமே அருகாமையில் இருப்பதுனால எல்லாருக்குமே பயன்படக்கூடிய அளவுக்கு இந்த தொகுதி மக்களும் பயன்படக்கூடிய அளவுக்கு இருக்கும் இங்கே வந்து இந்த இரு இங்கே வந்து பொதுவாக இருப்பிட சான்றிதழ் ஜாதி சான்றிதழ் பிறப்பு இறப்பு சான்றிதழ் குடும்ப அட்டை முகவரி மாற்றம் பெயர் மாற்றம் திருத்தம் ஆன்லைன் பட்டா ஆன்லைன் சான்றிதழ்கள் அனைத்தும் மேற்கு தொகுதி மக்கள் பெற்று பயனடைய மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலே மையத்திலேயே பதிவு செய்ய செய்து கொள்வதற்கான எல்லா வசதியும் செய்யப்பட்டிருக்கு இது வந்து விரைவாக இந்த பணிகள் முடிக்கணும்னு சொல்லியிருக்கோம் முடிக்கிறதுக்கு இந்த நிதி வந்து இந்த ஆண்டுக்கான நிதி பட்ஜெட்டில் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட மூணு கோடி ரூபாய் இல்லை இந்த இதுவும் இருபத்தொரு கோடி ரூபாயும் இதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவித்துக்கொள்ளேன் இதை மத்திய மற்ற தொகுதி தொகுதி பற்றி எதுவும் பேசுறேன் கேட்குறீங்களா பிஜேபி பிஜேபிக்கு எங்களுக்கும் ஒட்டு உறவு இல்லைன்னு நாங்களே சொல்லிட்டோம் இது பேசியாச்சு எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு நாங்கள் எதனால இந்த தேர்தலை ப புறக்கணிக்கிறோன்றதும் சொல்லிட்டோம் ரெண்டாவது தேர்தல் முறையாக நடக்காது தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளாது இடைத்தேர்தல்னாலே புது புது யுக்திகளை கையாண்டு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அது சட்டத்துக்கு புறம்பாக எல்லாமே செய்வாங்க பணம் வந்து பணம் ஆறாக ஓடும் மக்களை எந்த வகையில் கவரணும் அந்த வகையில் கவர்வதற்கு ஏற்பாடு பண்ணுவாங்க அவங்க வந்து பிரதான கட்சி தான் அதில் பிரச்சனை பிரதான கட்சி எல்லாம் ஒன்றும் இல்லை அதான் அவங்க நீ தைரியம்லாம் ஒன்றும் கிடையாது அவங்க ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குது ஏன்னா இப்போ அவங்க வந்து அவங்க ஓட்டு எவ்வளோ நமக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காக நிற்கிறாங்க வேற ஒன்றும் இல்லை அவங்களுக்கே தெரியும் அது ஜெயிக்கப்பா ஜெயிக்கிறோமா ஜெயிக்கிறாலையோ அப்படின்றது தெரியும் அவங்க ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பிற்கிறாங்க ராகுல் காந்தி யாராக இரு அதெல்லாம் என்ன இருக்குது அன்னைக்கு அவருடைய பிறந்தநாள் அதனால் என்ன இருக்குது மாற்றான் தோட்டத்துக்கும் மல்லிகைக்கும் மனம் உண்டு அது மாட்டான் தோட்டத்தில் இருக்க பக்கத்தில் எதிரி இதில் தோட்டத்தில் மல்லிகை பூத்துருக்குன்னா உடனே அது மாதம் இல்லைன்னு சொல்ல முடியுமா என்னங்கப்பா சொல்ல முடியுமா என்ன வெற்றி சொல்ல முடியுமா சொல்ல முடியாது அதனால் அவருடைய முயற்சி அவருடைய நான் இது வந்து விடாமுயற்சி காங்கிரஸை கட்டிக்காகணும்னு நினைக்கிறார் அவருக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி பார்க்கலாம் அது அவங்க உள்கட்சி உள்கட்சியினுடைய இது அவங்க ஒரு பொதுச்செயல அகில இந்திய காங்கிரஸ் கூட செயலாளராக இருக்காங்க அவங்களுக்கு கொடுக்குறாங்க இதெல்லாம் காங்கிரஸில் போய் கேட்க முடியாது எங்களை போய் திரும்ப அகில இந்திய கட்சியோட இணைச்சி பேசுகிறேன் அப்படிதான் சொல்லுவாங்க அதை வெற்றி பெற்ற மம்மதியில் பேசுகிறாங்க அது எப்படி வெற்றி பெற்றோம்னு அவங்களுக்கே தெரியும் நேற்று கூட நான் சொன்ன நீங்கள் எல்லாரும் டிவிலையும் போட்டீங்க இப்பவும் சொல்கிறேன் திமுக தனித்திற்க தயாரா எந்த கூட்டணியும் இல்லை நாங்கள் நின்று தனித்து நின்று திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியனில் தனித்து நின்று நாங்கள் நிற்போம் எல்லா கட்சியிலும் தனித்து நின்று அவங்கவுங்க திறமையை காமிக்கிட்டோம் அவங்கவுடைய செல்வாக்கை காமிக்கிட்டு நிற்க தயாரா என்பதை நான் கேட்குறேன் இப்போ இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு இன்னும் இருபத்தஞ்சி வருஷம்னு சொல்கிற அமைச்சர்கிட்ட நான் கேட்குறது அவங்கள்ட்ட கேட்குறதுலாம் இதே தான் உன்னை ஒட்டு மொத்தம் கேட்குறது என்னென்னா நீங்கள் தனித்து நின்று மக்களை சந்திக்க தயாரா உங்களுடைய சாதனை சொல்லியிருக்கீங்க நாங்கள் நிறையா சாதனை செஞ்சுருக்கோம் மக்களுக்கு செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க அதை நம்பி நாங்கள் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்களை நம்பி நாங்கள் நின்றோம் ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் நின்றாங்க அது மாதிரி ஒரு ஆணைத்தனமாக முடிவெடுக்க இன்றைக்கி இருக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு த திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினுக்கு திமுக தலைவர்கள் சொல்லுவாங்களா அதான் தலைவரே நான் பேசுறேன் சட்டமன்றத்துக்கு போயிட்டு சட்டமன்றத்தில்